வணக்கம் அன்பர்களே. விநாயகர் சதுர்த்தி எப்படி ஏற்பட்டது என்று தெரியுமா? இந்துக்களின் தெய்வங்களும் அதற்கான வழிபாட்டு விரதங்களும் கணக்கில் அடங்காதவை. இந்நிலையில் அனைவருக்கும் இஷ்ட தெய்வமாக விளங்கும் விநாயகருக்கு ஆவணி மாத சதுர்த்தி திதியில் கொண்டாடப்படும் விநாயகர் சதுர்த்தி நாள் மிகவும் விசேஷமாக கருதப்படுகிறது. அந்நாள் எப்படி ஏற்பட்டது என்ற புராண கதையை பற்றியும் அந்நாளில் நாம் வழிபட வேண்டிய வழிபாட்டு முறையை பற்றியும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய ஆன்மீக பதிவுகள் போட்டிருக்கோம், பார்க்காதவங்க உங்கள் ஃப்ரீ டயத்தில் பார்த்துக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். vinayagar உருவான விசித்திர கதை முதலில் கேளுங்கள். ஒரு நாள் பார்வதி தேவி நீராட குளக்கரைக்கு சென்றார். அப்போது காவலுக்கு யாரும் இல்லையே, தனக்கென ஒரு காவலன் இருந்தால் எப்படி இருக்கும், அதுவும் தானே உருவாக்கினால் எப்படி இருக்கும் என நினைத்து கொண்டு சென்ற மஞ்சளால் ஒரு ஆண் குழந்தை உருவத்தை பிடித்தார். அதற்கு உயிர் கொடுத்தார். அந்த குழந்தையிடம், நான் நீராடச் செல்கிறேன், எனக்கு காவலாக இரு, உள்ளே யாரையும் அனுமதிக்காதே என கூறிவிட்டு சென்றார். மிகவும் பொறுப்புடன் காவல் காத்துக் கொண்டிருந்தார் கணேசன். அப்போது அங்கு வந்த சிவபெருமான் உள்ளே நுழைய முயன்றார். ஆனால் பாலகனோ பார்வதி தேவியின் மணாளன் என தெரியாமல் தடுத்தார். அவர் எடுத்து கூறியும் தன் தாய் உத்தரவை யாரும் மீற முடியாது என கூறி சிவனை தடுத்தார். இதனால் கோபமடைந்து தன் பரசுவால் சிறுவனின் தலையை வெட்டினார் சிவபிரான். பின் உள்ளே சென்றார். உள்ளே வந்த ஈசனை பார்த்து பார்வதி தேவி, எப்படி உள்ளே நுழைந்தீர்கள்? எனக்கு காவலாக இருந்த பாலகன் தடுக்கவில்லையா என கேட்டார். பார்வதி கேட்க அதற்கு சிவபெருமான், சிறுவன் தடுத்து என்னிடம் சண்டையிட்டான், அதனால் அவனின் தலையை துண்டித்துவிட்டு உள்ளே வந்ததாக கூறினார். இதனால் மனமுடைந்த பார்வதி தேவி தான் உருவாக்கிய குழந்தையை நினைத்து அழுது புலம்பினார். மீண்டும் உயிர் தரும்படி கேட்டுக்கொண்டார். அதனால் பூத கணங்களை எல்லாம் அனுப்பி சிவபெருமான், எந்த ஒரு குழந்தை தாய் வேறு திசை நோக்கியும் பிள்ளை வடக்கில் தலை வைத்தும் படுத்திருக்கிறதோ அதன் தலையை வெட்டி எடுத்து வாருங்கள் என உத்தரவிட்டார். ஈசனின் சொல்படி கணங்கள் முதலில் பார்த்தது யானைக்குட்டியை. அதனால் அதன் தலையை வெட்டி எடுத்து வந்து அந்த ஆண் குழந்தையின் உடம்பில் ஒட்ட வைத்து உயிர் கொடுத்தார் சிவபிரான். இதோ உன் பிள்ளை உயிர் பெற்றது என கூறினார். ஆனால் பார்வதி தேவி தான் உருவாக்கிய பிள்ளை இது வல்லவே, இந்த பிள்ளை யார் என கேட்ட காரணத்தால் விநாயகருக்கு இன்று வரை பிள்ளையார் என்ற பெயரிலேயே அழைக்கப்படுகிறார். விநாயகர் சதுர்த்தி விரதம் கொண்டாடும் முறை பார்க்கலாம். விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படும் தினத்திற்கு முன்தினம் வீட்டை சுத்தம் செய்து வைத்து விடுங்கள். விநாயகர் சதுர்த்தி அன்று அதிகாலையில் நீராடி பூஜைக்கு தயாராகுங்கள். பூஜை அறை முன் கோலமிட்டு தலைவாழை இலை போடுங்கள். அதன் நுனி வடக்கு பார்த்து இருக்கட்டும். அதன் மீது பச்சரிசி பரப்பி அதன் மீது நீங்கள் வாங்கி வந்துள்ள புதிய களிமண் சிலையை வைத்து சந்தனம் குங்குமம் பொட்டு வைக்கவும். அதற்கு அருகம்புல் எருக்கம்பூ மாலை போன்றவற்றை சாற்றுங்கள். மற்றொரு இலையை விநாயகருக்கு முன் வைத்து அதில் நீங்கள் விநாயகருக்காக செய்து வைத்துள்ள நைவேத்தியங்களை, அதாவது கொழுக்கட்டை, லட்டு, இனிப்பு வகைகள், பழங்கள், தேங்காய் போன்றவற்றை வைத்து படைக்கவும். பொறி, பொறிக்கடலை போன்றவற்றை வைக்கவும். பின்னர் விளக்கேற்றி தீபதூபங்களை காட்டி விநாயகருக்கு பூஜை செய்யுங்கள். எந்த விதமான மந்திரங்களை படிக்கலாம்? உங்களுக்கு தெரிந்த vinayagar மந்திரத்தை உச்சரிக்கலாம். நூத்தி எட்டு கணபதி போற்றி, vinayagar அகவல், vinayagar Gayatri மந்திரங்கள், ஸ்லோகங்கள் போன்றவற்றை உச்சரிக்கலாம். பொதுவாக எந்த ஒரு சதுர்த்தி தினத்தின் போதும் சந்திர தரிசனம் செய்வது நல்லதல்ல என்பார்கள். ஆனால் விநாயகர் சதுர்த்தி அன்று நிலவை பார்க்க வேண்டும், தரிசிக்கலாம் என்ற விதிவிலக்கு உண்டு. அன்றைய தினம் சந்திரனை பார்த்தால் சந்திரனின் பரிபூர்ண அருள் கிடைக்கும் என்ற புராண கதையும் உள்ளது. விநாயகர் சதுர்த்தி என்ற அற்புத நாளில் தும்பிக்கையானை நம்பிக்கையுடன் வழிபட்டால் சகல சௌபாகியங்களும் கிடைத்து சிறப்பாக வாழலாம். நன்றி.